அனைவருக்கும் வணக்கம். இந்த ராமனை பத்தின பாடல். ராம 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 நாம தாரகம், ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்தி தாயகம். ராம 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 நாம தாரகம், ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்தி தாயகம். ஜானகி மனோகரம் சர்வலோக நாயகம், சங்கராதி சேவியமான புண்ணிய நாம கீர்த்தனம். சங்கராதி சேவியமான புண்ணிய நாம கீர்த்தனம். வீரசூர வந்திதம் ராவணாதி நாச்சகம், ஆஞ்சநேய ஜீவநாம ராஜ மந்திர ரூபகம். ஆஞ்சநேய ஜீவநாம ராஜ மந்திர ரூபகம். ராம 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 நாம தாரகம், ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்தி தாயகம். ஜானகி மனோகரம் சர்வலோகநாயகம், சங்கராதி சேவியமான புண்ணிய நாம கீர்த்தனம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே, சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே, சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே, சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ராமன் எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி, நல்லவர் வணங்கும் தேவனடி, தேவன் ராமன் எத்தனை ராமனடி. கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், காதலுக்கு தெய்வம் வந்த சீதாராமன், காதலுக்கு தெய்வம் வந்த சீதாராமன். அரசால வந்த மன்னன் ராஜாராமன், அரசால வந்த மன்னன் ராஜாராமன், அலங்கார ரூபன் அந்த சுந்தரராமன், அலங்கார ரூபன் அந்த சுந்தரராமன். ராமன் எத்தனை ராமனடி, ராமன் எத்தனை ராமனடி, தாயே என் தெய்வம் என்ற கோசலராமன், தாயே என் தெய்வம் என்ற கோசலராமன், தந்தை மீது பாசம் கொண்ட தசரதராமன், தந்தை மீது பாசம் கொண்ட தசரதராமன், வீரமென்னும் வில்லை ஏந்தும் கோதண்டராமன், வீரமென்னும் வில்லை ஏந்தும் கோதண்டராமன், வெற்றி என்று போர் முடிக்கும் ஸ்ரீ ஜெயராமன்.
ராமன் எத்தனை ராமனடி. வம்சத்துக்கொருவன் ரகுராமன், மதங்களை இணைப்பவன் சிவராமன். வம்சத்துக்கொருவன் ரகுராமன், மதங்களை இணைப்பவன் சிவராமன். மூர்த்திக்கு ஒருவன் ஸ்ரீராமன், முடிவில்லாதவன் அனந்தராமன். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், நம்பிய பேருக்கு ஏது பயம். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், நம்பிய பேருக்கு ஏது பயம். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ராமனின் கைகளில் நான் அபயம். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ராமனின் கைகளில் நான் அபயம். ராம் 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 ராம். நன்றி.